மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டிக்கொள்ள இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்கு இரண்டாவது தவணையாக ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரமும் பனிரெண்டு நபர்களுக்கு மூன்றாவது தவணையாக தலா எழுபதாயிரம் வீதம் எட்டு லட்சத்து நாற்பதாயிரமும் மொத்தம் பத்து லட்சத்திற்கான காசோலையினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜரின் பிறந்த நாளையொட்டி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான தவணைத் தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அரசாணை மற்றும் தவணைத் தொகைக்கான அடையாள அட்டையினை வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருபுவனை தொகுதி சிலுக்காரிப்பாளையம் அரசு தொடக்கப் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் ஆகியவற்றை காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
என்னடா உத்து உத்து எங்கே பார்க்குறான்? கண்ணை போடுறான், கண்ணை போடுறா.
இந்நிகழ்ச்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் கலந்து கொண்டு பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றை வழங்கினர். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் கடலூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.